Hi friends, இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான மல்லி சாதம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு நான் மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கட்டு மல்லி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு நாலு பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், இப்போ இதை நான் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். அடுத்தது தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வாணல் வச்சாச்சு. சட்டி சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் ஒரு துண்டு பட்டையும் ஒரு ரெண்டு கிராம்பும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு இணுங்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சாறு முந்திரி எடுத்து சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இதை ரொம்ப கருக விட வேண்டாம். இப்போ இது கூடயே நம்ம அரைச்சி வச்சிருக்க கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இந்த மல்லி அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன், அதையும் அதே மாதிரி நீங்களும் தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது கூடயே மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாதம் கிளற போகிறீங்களோ அந்த சாதத்துக்கு தகுந்த மாதிரி மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ஒரு நல்ல ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இது கொஞ்சம் பச்சை வாசனை போய் சுண்டி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த அளவுக்கு சுண்டி வந்துருச்சு, போதும். இதில் சாதத்தை சேர்த்துக்கலாம். நம்ம சூடான சாதத்தை எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தட்டில் போட்டு ஆற வச்சு எடுத்திருக்கேன். இது ஆற வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு கட்டி இல்லாமல் கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டி உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பாடு கிளறும் போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் சாதம் குழையாமல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை கொட்டி கிளறிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான் கிளறியாச்சு. இந்த மாதிரி கிளறும் போது நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கொத்தமல்லி சாதத்தை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ரொம்பவும் சத்தானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.